வாங்க. இதுதான் என்னுடைய கெஸ்ட் ஹவுஸ். ரொம்ப முக்கியமான விஐபி வந்தா தான் இந்த கதவே திறக்கும். போனா போதுன்னு உனக்காக திறந்து விட்டுருக்க. இங்க எல்லா வசதியும் இருக்கு. பாத்திரம் பண்டத்துல இருந்து மளிகை சாமா வரைக்கும் சப்ஜாடா ரெடியா இருக்கு. இங்கேயே நீ தனி குடுத்தனத்தை ஜாம் ஜாம்னு ஆரம்பிச்சு ஜம்மாயிச்சிரு. ஏன் நெளியிற? <laughs> மார்னிங் வந்து பேசுறேன். Wish you real good night. காலையில எல்லாம் டீடைல்டா என்கிட்ட சொல்லணும்.
சொல்றேன்.
என்னங்க
ஐயோ, என்ன
பெட் சூப்பரா இல்ல?
இத சொல்லதான் கூப்பிட்டியா?
எனக்கு தூக்கம் வருது, வாங்க.
இத பாரு, இந்த கொஞ்ச வேலையெல்லாம் நம்ம கிட்ட வேணாம். நீ இங்க படு, நான் ஹால்ல போய் படுக்கிறேன்.
என்ன மனுஷையா நீ, சொர்க்கத்தை பார்க்க வேண்டாமா?
நான் சிவாஜி நடிச்ச சொர்க்கமே பார்த்திருக்கேன், எனக்கு இது தேவையில்லை. நான் வரேன்.
என் ரேட்டை கொடுத்துட்டு போ.
ரேட்டா? எல்லாம் என் தலையெழுத்து.
இன்னும் 50. Good night.
Good night இல்ல, பேட் நைட். இப்ப சொல்றேன் கேட்டுக்க. நாளைக்கு காலையில விடிஞ்ச உடனே மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு நீ கிளம்பிடணும்.
ஓகே, நான் வெளியே போயிடுறேன். என்ன உன் சம்சாரம்னு சொல்லில கூட்டிட்டு வந்திருக்க? உன் முதலாளி கேட்ட என்ன சொல்லுவ?
My God, இப்படி ஒரு சிக்கல் இருக்கா? எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றியா?
என்ன?
கொஞ்ச நாளைக்கு என்னோட ஒய்ஃபா நடிக்க முடியுமா?
வைஃப் மாதிரி தானே, நான் ரொம்ப நல்லாவே நடிப்பேன். ஆமா, இப்படி எத்தனை நாளைக்கு தங்கணும்?
கவலைப்படாத, ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி உன்னை சீக்கிரமாவே கழட்டி விட்டுறேன்.
இத பாரியா, நான் டாக்ஸி மாதிரி அப்பப்ப மீட்டர் போடுறவ. என் டைமை வேஸ்ட் பண்ணிடாத. ஆமா,
இதை பாருமா, நான் உனக்கு தினமும் பணம் கொடுத்துறேன். ஆனா இந்த விஷயம் மட்டும் வெளில தெரிஞ்சது என் வாழ்க்கையே பாழாயிடும். நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணும், ப்ளீஸ்.
ஓகே ஓகே, ஏதோ அந்த ரவுடி பசங்கிட்ட இருந்து காப்பாத்தணுங்கிற நன்றிக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
உன் பேர் என்ன?
Padma.
Okay. Good morning madam.
Good morning. உங்க வைஃப் எங்க?
அவ கிராமத்துல இல்ல, ரூம்ல தூங்கிட்டு இருக்கா, இன்னும் ஏந்துக்கல.
இன்னும் எந்திரிக்கலையா? கிராமத்து பொண்ணுங்க சீக்கிரம் எந்திரிச்சிருவாங்களே. அதுவும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
அது ஒண்ணும் இல்ல, நேத்து நைட்டு சரியா தூங்கலையா, அதான்.
நடந்ததெல்லாம் உங்க முதலாளி சொன்னாரு.
ஓ வேணாங்க, நானே போய் கூட்டு வந்துடுறேங்க.
நான் வேணா போய் அவங்கள எழுப்புறேன்.
ஏன்னா அவளுக்கு உங்களை தெரியாதா, திடீர்னு தூக்கத்துல எழுந்து உங்களை பார்த்து மிரண்டு. அதான் நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் கூட்டு வந்துடுறேன். இங்கேயே இருங்க, கூட்டு வந்துடுறேன், இருங்க.
என்னம்மா பால் பாத்திரத்தை வீட்டு வாசல்ல வச்சுட்டு இங்க வந்துட்டு நின்னுக்கிற?
ஒன்னும் இல்ல. பால் ஊத்திட்டியா? எவ்வளவு பால் மிச்சம் வச்சிருக்க?
கேதுமா, ஒரு அரை லிட்டர் கீது.
பத்மா, இவங்க தான் முதலாளியோட சம்சாரம்.
நல்லா இருமா. ராஜகோபால் சார், இவ பேர் சகுந்தலா. நாங்கெல்லாம் சக்குன்னு கூப்பிடுவோம். இவ தான் எங்க வீட்டுக்கு வழக்கமா பால் ஊத்துறவ. உங்களுக்கும் ஊத்த சொல்லிட்டேன்.
ரொம்ப சந்தோஷமா. நான் போய் சொம்பு கொண்டாரேன். அடக்கமாறு.
பத்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வாசல் மொழியா கிடக்கலாமா? வந்து கோலம் போடுமா? கோலம் போட தெரியாது, நல்லா போட தெரியாது. பரவாயில்ல, நான் சொல்லித்தரேன்.
சொம்பு இதான்.
என்ன மிஸ்டர் ராஜகோபால், கிராமத்துல பிறந்து வந்த பொண்ணுன்னு சொன்னீங்க, கோலம் போட தெரியாதாமே?
அது ஒண்ணும் இல்லைங்க, இவளுக்கு ஒரே அம்மாவா இல்ல, அவ அம்மாவுக்கு ஒரே செல்ல பொண்ணா, இவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து கோலம் கூட போட தெரியாம இது வந்து.
பாலை வாங்குங்க.
வாங்கம்மா.
இட்டு சர்க்கரையில் பந்தலிட்டு செவ்வாழை காலெடுத்து வா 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 செம்மாதுளை பிளந்து தா தா தா.
ஜவ்வாது மேடையிட்டு சர்க்கரையில் பந்தலிட்டு செவ்வாழை காலெடுத்து வா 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 செம்மாதுளை பிளந்து தா தா தா.
பாடு. என் கணவன் வந்து விட்டானே என்று பாட்டை நிறுத்தி விட்டாய். ஆடியே சாகும் அன்னப்பட்சி போல நீ பாடியே சாக வேண்டும். நீ ஏன் கோவேரி கழுதை போல் கிடக்கின்றாய்? ஏண்டி, புருஷனுக்கு சாப்பாடு போடுறதை விட உனக்கு பிச்சைக்காரன் கூட டூயட் பாடுறது பெருசா போச்சா? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு உங்க அம்மாவையே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாண்டி. அவ ஊமடியாத சொன்ன போடி உள்ளா.
கதிரேசன் சார், சும்மா சொல்லக்கூடாது, உங்க பொண்டாட்டி நல்லாவே படுறாங்க, நீங்களும் நல்லாவே வசனம் பேசுறீங்க. ரெண்டு பேரும் சினிமாவுல ட்ரை பண்ணுங்களேன்.
டேய், இத நான் உன்னை கேட்டனாடா ஷேவ் பண்ண ஜிப்பி. போடா.
ஐயோ, இவரை நான் என்ன சொல்லிட்டேன்? இவர் மனசை நான் புண்படுத்திட்டேனா?
ஏம்மா இப்படி தினம் வாசப்படில வந்து நின்னுக்கிட்டு தெருவையே பாத்துக்கிட்டு இருந்தா உன் புருஷன் வந்துருவானா? வீடு கிடைச்சா வந்துருவாம்மா.
இல்ல பாட்டி, அவருக்கு என் மேல கோவம் தீரலன்னு நினைக்கிறேன்.
அடி போடி பைத்தியக்காரி, நான் வளர்த்த வண்டியாவன், அவனை பத்தி எனக்கு தான் தெரியும். உன் மேல உசுரையே வச்சிருக்கான். ஆமா.
யாருமா லட்சுமி?
நான் தான்.
இந்தாங்க.
பாத்தியா பாத்தியா பாத்தியா, சொல்லி வாய் முடத்துக்குள்ள கடதாசி போட்டுட்டான்.
இல்ல பாட்டி, என் சிநேகிதி எழுதியிருக்கா.
சிநேகிதியா? நான் அவன் தான் எழுதுனாக்குன்னு நினைச்சேன். படி படி, என்ன எழுதியிருக்கா?
வீடு கிடைச்சிருச்சு.
வீடு கிடைச்சிருச்சா?
ஆமா பாட்டி, என் சிநேகிதி பட்டணத்துல இருக்கா. அவளை நான் வீடு பார்த்து கொடுக்கும்படி கடுதாசி போட்டிருந்தேன். அவ வீட்டுல இடம் காலி இருக்கா, வர சொல்லிருக்கா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அப்ப இன்னைக்கே புறப்படலாம்.
மாமாவுக்கு எது வேணாமா?
ஒண்ணும் வேண்டாம், இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளா இருக்கு, அதனால நேர்லயே போய் சொல்லிக்குவோம். வா வா வா.
அட முதலாளி அம்மா, ஒரு பயங்கரமான ஐடியா. Good morning.
என்ன ராஜகோபால், பாத்ரூம்ல தண்ணி வரலையா?
பாத்ரூம் கூட ரிப்பேர் போல இருக்கு.
அதுக்காக நீங்க ஏன் தண்ணி பிடிக்கிறீங்க? உங்க வயசு என்ன பண்றாங்க?
அவளுக்கு உடம்பு வலி, அதான் படுத்திருக்கா.
என்ன ராஜு, ஒரு ஆம்பளை வேலை செய்ய விட்டுட்டு பொம்பளை இப்படி தூங்கலாமா?
நீங்க அவளை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. எனக்கு இந்த மாதிரி வேலை செய்யறது ரொம்ப பிடிக்கும்.
இப்படி சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இதுல வெக்கப்பட என்னங்க இருக்கு? பொண்டாட்டிக்காக புருஷன் வேலை செய்யறது தப்பா? சிவன் தன்னோட உடம்புல பாதியை சக்திக்கு கொடுத்தாரு, அதோட தத்துவம் என்ன? காலமெல்லாம் நமக்காக உழைக்கிற பொம்பளைக்காக கொஞ்ச நாள் புருஷன் உழைச்சா தப்பா? அப்படி உழைக்கல அவன் ஒரு ஆம்பளையே இல்ல. தம் புருஷனுக்கு பணிவிட செய்யறதுல பொண்டாட்டிக்கு சந்தோஷமா இல்லையா?
ஆமா.
அந்த சந்தோஷம் ஆம்பளைக்கு வரக்கூடாதா?
பாக்குறவங்க தப்பா பேசுவாங்களே.
அத பத்தி எல்லாம் நான் கவலைப்பட மாட்டேங்க. அவ யாரு? என் பொண்டாட்டி. பிறந்த குடும்பத்தையே மறந்து நான் தான் சகலமும் நினைக்கிற உத்தமி பத்தினி. நாளைக்கே நான் செத்துட்டா பூவை பொட்டை தாலியை இழக்க போறது யாரு? என்ன உயிருக்குயிரா காதலிக்கிறேன் பொண்டாட்டிக்காக புடவைய கூட துவைக்கிறத கௌரவமா நினைக்கிறேன் நான்.
புடவை கூட துவைப்பீங்களா?
புடவை மட்டும் இல்லைங்க, உள்பாவாடை, ரவிக்க, பாத்திரம் கூட நான் தான் துலக்குவேன்.
இத நீங்க அவமானமா நினைக்கலையா?
சத்தியமா இல்லைங்க. இதுல கிடைக்கிற ஆத்ம திருப்தி வேற எதுலயுமே கிடைக்காது. இந்த மாதிரி விஷயத்துல பொண்டாட்டிய சந்தோஷமா வச்சுக்கிறவன் தான் உண்மையான ஆம்பளை. மலபார் பாத்திரானந்த சுவாமின்னு ஒரு மகரிஷி சொல்லியிருக்கார், புடவை தோச்சா புண்ணியம் கிடைக்கும், பாத்திரம் தொலைக்கினா பாவமே தொலையும், முதுகு தேய்ச்சி விட்டா முக்தியே கிடைக்கும்னு சொல்லியிருக்கார்.
என் வீட்டுக்காரர் மேல உசிரியே வச்சிருக்காரு. ஆனா ஒரு நாள் கூட இப்படி எல்லாம்
அவருக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்காது. நீங்க வேணா ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க, அவ்வளவுதான், தூள் கிளப்பிடுவாரு.
ஒருவேளை செய்யலன்னா?
நீங்க முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்களுக்கு தான். Wish you all the best. நம்ம ஐடியா நல்லா வேலை செய்யுது. நாம தான் ஐடியா கொடுத்தோன்னு முதலாளிக்கு தெரிஞ்சது, நம்மளை வீட்டை விட்டே துரத்திடுவாரு. நானும் அந்த சைத்தானோ துரத்திடலாம். பத்மா, நீ காலி.
ராஜகோபால், அயோக்கிய நாயே, பரிதாபப்பட்டு வீடு கொடுத்ததுக்கு என் வீட்டோட அஸ்திவாரத்தையே ஆட்டி புட்டியடா ஒன்றே.
இல்லைங்க, உங்க உண்மையான சொரூபத்தை காட்டின அந்த புண்ணியவானை ஏதாவது பண்ணீங்க, அப்புறம் இந்த ராமஜெயத்தை பேப்பர்ல தான் பார்க்க வேண்டி வரும்.
ராமு, அப்படியெல்லாம் ஒண்ணும் செஞ்சிடாதே. அவனை நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். இன்னிலேருந்து அவன் தான் என்னுடைய ஞான குரு. என்னை வாழ்த்தி வாலிய கொடு. புறப்படுகிறேன். என்னுடைய புனித காதலை நிரூபிக்க பக்கெட் யாத்திரை மேற்கொள்ளுகிறேன்.
அம்மா கும்பிடுறோம்மா.
ம், வணக்கம்.
வணக்கம்மா.
அட நீயா? ஏன்பா இப்பதான் என் வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சுதா உனக்கு?
என்னக்கா நீயும் புரியாம பேசுற? நான் அந்த மேடையில பாடினவளை கட்டிக்கிட்டேன்னு மாமா என்ன அடிச்சு விரட்டினதை மறந்துட்டியா? இன்னைக்கு பர்த்டே நாங்க மனசு கேட்கல வந்துட்டேன்.
எல்லாம் சரியா போயிடும்.
அம்மா, ஐயா எங்க இருக்கிறாரு?
பின் பக்கத்துல இருக்காரு.
அங்க என்ன பண்றாரு?
பொண்டாட்டிய உண்மையா நேசிக்கிற ஆம்பளை என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்னக்கா புதிர் போடுற?
நீங்க எல்லாம் அவரை பார்த்து கத்துக்கணும். வாங்க.
என்ன வெண்மையோ, ஆகா என்ன வெண்மையோ. வெண்மைங்கிற மஞ்சளாவே இருக்கு.
பாத்தியா உங்க மாமாவ?
மாமா, ஹாப்பி பர்த்டே டு you.
ஐயா, உங்களுடைய பிறந்த நாளைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you thank you. ஆமா, இன்னைக்கு என் பிறந்த நாளா?
ஆமாங்க, இந்த சந்தோஷத்துல எனக்கு எல்லாமே மறந்து போச்சு. இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
எனக்கு கூட காலையில இருந்து டைட்டா ஒர்க் இருந்துச்சா, அதான் மறந்துட்டேன்.
மாமா, இதுதான் உண்மையான காதல் புருஷன் செய்யற வேலை.
பின்ன என்னடா, நம்ம துணியை பொண்டாட்டி துவைக்கிறா, பொண்டாட்டி துணியை நாம துவைச்சா என்ன தப்பு? கண்ணா, பொண்டாட்டி துணியை கசக்கும் போதும் துவைக்கும் போதும் புழியும் போதும் ஒரு இனம் தெரியாத சுகம் இருக்குடா. நீ வேணா ட்ரை பண்ணி பாரு.
வேண்டாம் மாமா, உங்க பொண்டாட்டி அவன் புடைய மட்டும் துவைக்க சொல்றா, என் பொண்டாட்டி ஊரா பொண்டாட்டி புடையெல்லாம் துவைக்க சொல்லுவா. நான் வர்றேன் மாமா.
பாவம், இவன் புழிய வைக்காதவன், சே கொடுத்து வைக்காதவன்.
சார், கையெல்லாம் சோப்பு நிறையா இருக்கு, கொஞ்சம் கழுவிக்கிறீங்களா? காஞ்சிர போகுது.
டேய், கையில நுர இருந்தா நிறம் இருந்தா உனக்கு என்ன? நீ ஏன் இங்க வந்த? அவன் ஏன் மச்சான் வருவான் போவான், உனக்கு என்ன இங்க வேலை? ஸ்பெஷலா காக்கா பிடிக்க வந்தியா?
சார், உங்க மனசையும் நான் புண்படுத்திட்டேனா?
மனச புண்படுத்திட்டியா? மனச குண்டும் குழியுமாக்கிட்ட. போடா.
என்ன
மூதேவி, நீ சும்மா நின்னாலே திக்குன்னு இருக்கும். ஏன்டா இப்ப சிரிச்ச?
உன் பொண்டாட்டி புடவைய துவைக்கும் போது என் பொண்டாட்டி புடவைய துவைக்கிற ஞாபகம் வந்துச்சு, அதான் சிரிச்சேன்.
கண்ணா, நீ தாண்டா உண்மையான கணவன்.
இது என்ன தெரியுமா? ஏன் சம்பளம் பாதிய சர்பத்துல புழிஞ்சு சாப்பிடுறதுக்கும் பாதிய தலையில புழிஞ்சு தேய்ச்சிக்கிறதுக்கும்.
எதுக்கு?
இந்த என்ன?
ஐயோ கதிரேசன் சார், கொஞ்சம் நில்லுங்க sir. Kathiresan sir, Kathiresan sir, மேடத்திட்ட copy வேணான்னு சொல்லிட்டேன். அவங்க மனசை நான் புண்படுத்திட்டேனா?
என்னையா சொல்ற?
இல்ல, அவங்க மனசையும் புண்படுத்திட்டேன், நம்ம முதலாளி மனசையும் புண்படுத்திட்டேனே.
இப்போ உன் உடம்பு புண்ணாயிடும் சொல்லிட்டேன்.
அதுக்கு இல்ல சார்.
ஐயோ
ஏய்யா, தினமும் இப்படி 300 300 ரூபாயா குடுக்கறியே, உன் சம்பளத்துல எப்படியா இதை சமாளிக்கிற?
என்னோட எதிர்காலத்தை காப்பாத்திக்க நான் யாருக்கும் தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணம் எல்லாம் என்னோட நிகழ்காலத்தை காப்பாத்திக்க இப்ப தண்ணியா செலவழியுது.
ஏன் சும்மா புலம்புற? பேசாம உண்மையை உன் முதலாளிட்ட சொல்லிடு. ஒத்துக்கலன்னா முதலாளியை மாத்திடு. எனக்கு பே பண்றவன நான் அப்பப்ப மாத்தல.
ஏய், உன் கேஸ் என் கேஸ் ஒண்ணா? வேலை கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்கு. இருக்கிற நல்ல வேலையை விட்டு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? வீட்டுல கேட்டா என்ன சொல்லுவேன்?
எனக்கு தனியா ரூம்ல படுத்தே பழக்கம் இல்ல. நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டாலும் பரவாயில்ல. இத பாரியா, நான் வேணா உன் முதலாளியை பார்த்து உண்மையை சொல்லிட்டு இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன். ஆமா.
ஐயோ, இத பாருமா, நீ வேற குறுக்க பூந்து காரியத்தை கெடுத்துறாத. ஆபீஸ் போனு முதலாளியை பார்த்து கையில கால விழுந்து நடந்ததெல்லாம் சொல்லி எப்படி இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நான் அனுப்ப பாக்குறேன். பர்ட்டா
அப்படி வா வழிக்கே.
ராஜகோபால், ஒரு டிஸ்மிஸல் ஆர்டர் ரெடி பண்ணி வை.
யாருக்கு சார்?
உன் ஃப்ரெண்டு ஜெயச்சந்திரன்.
ஏன் சார்?
அந்த அயோக்கிய பையன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? கல்யாணம் ஆன பையன் ஒரு பொண்ணை தள்ளிட்டு ஹோட்டலுக்கு போய் போலீஸ்ல மாட்டிக்கிட்டான். அவனை கூப்பிட்டு நான் விசாரிக்கிறேன். அவன் சொல்றான், சார் வீட்டுல கரண்ட் போச்சுன்னா நாம பெட்ரோமாக்ஸ் யூஸ் பண்றது இல்லையா, அதே மாதிரி எல்லாம் ஒரு சேஞ்சுக்கு தான். உடனே நான் சொன்னேன், ஒரு சேஞ்சுக்கு நீ ஒரு வேற வேலையை பார்த்துக்கிட்டு போடான்னுட்டேன். எப்படி? ஆர்டரை ரெடி பண்ணி வை, நான் வெளியே போயிட்டு வந்து கையெழுத்து போடுறேன்.
Okay sir.
பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ற எந்த பயலை பார்த்தாலும் எனக்கு பிடிக்காது.
நம்ம கதை மட்டும் இவருக்கு தெரிஞ்சது கிழிச்சிடுவாரு.
சார் சார் சார், யாரோ ரெண்டு பேரும் உன்னை தேடி கீழே வந்துக்கிறாங்க, உடனடியா கண்டுக்கோ.
ராசகோபாலு,
அந்த ஃபைல் கேட்டவன் என்னாச்சு சார்? கபாலி ஏன் கோவிச்சுட்டு போறான்? அவன் மனசு நான் புண்படுத்திட்டேனா?
ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏன் நீங்களே அனாவசியமா உங்க மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிறீங்க?
அது ஒரு பெரிய கதை சார். எங்க அப்பா ஒரு தியாகி, காந்தி பக்தர்.
ஓஹோ,
அவர் சாகும்போது, மகனே யார் மனசும் புண்படும்படியா நடந்து கொள்ளக்கூடாது, ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் பண்ணக்கூடாதுன்னு கடைசியா சாகும்போது என்கிட்ட சத்தியம் வாங்கி செத்து போயிட்டார் சார். அவர் கடைசியா சாகும்போது கூட காந்தி காந்தின்னு தான் சார் செத்தாரு.
உங்க அப்பாவாவது சாகும் போது காந்தி காந்தின்னு சொல்லிட்டே செத்தார். ஆனா நம்ம ஊர்ல காந்திங்கிற பேர் வச்சாலே பொறுக்கி பசங்க வெடி வச்சிடுறாங்க. நல்லதுக்கே காலம் இல்லைங்க.
அது இல்லை சார், என்ன இருந்தாலும் நம்ம பெரியவங்க பேச்ச தட்டக்கூடாது சார்.
சொன்னா கேளுங்க, டைம் ஆச்சு, சீட்டுக்கு போங்க.
ஐயோ, இது வரைக்கும் உங்க மனசை தான் நோகடிக்காம இருந்தேன், இப்போ உங்க மனசையும் புண்படுத்திட்டேனே.
பெரிய தொல்லையா போச்சே. ஹலோ சார், எனக்கு 2 நாள் லீவ் வேணும். என்னது, உங்க மனசை நான் புண்படுத்திட்டேனா? ஐயோ
சார்.
என்னடா?
சபாபதி சார் இல்லைங்களா?
வெளியே போயிருக்கா.
செலவு துணி கொடுக்கணும்.
அங்க வச்சுட்டு போ.
வரேன் சார்.
மறக்காம லெட்டர் போடு.
என்னங்க?
எங்கடி போயிட்டு வர்ற?
டெய்லர் கடைக்கு போய் ஜாக்கெட் துணிக்கு அளவு கொடுத்துட்டு வரேன். இந்தாங்க பில்லு.
எதுக்கு நீ 25 ஜாக்கெட் ஆர்டர் கொடுத்த? தச்சு விக்க போறியா?
இல்லைங்க, எல்லா கலர்லயும் ஜாக்கெட் தச்சு வச்சுக்கிட்டா இரவலா எந்த புடவை கிடைக்குதோ அதுக்கு மேட்சா ஜாக்கெட் போட்டுக்கலாம்ல. புடவை தான் இரவல் கொடுப்பாங்க, ஜாக்கெட்டுமா கொடுப்பாங்க?
அப்போ இந்த தெருவுல இருக்கிற பொம்பளைங்க புடவைங்களுக்கெல்லாம் மேட்சா உங்ககிட்ட ஜாக்கெட் இருக்குன்னு சொல்லு.
ஆமா, எப்படி என் புத்திசாலித்தனம்.
சகிக்கல. ஏண்டி இரவல் புடவைக்காக ஏண்டி இப்படி நாயா அலைஞ்சு அசிங்கம் பண்ற?
நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. சொந்தமா புடவை வாங்கி இப்படி விதவிதமா கட்ட முடியுமா?
ஆமா, அப்படியே விதவிதமா கட்டிக்கிட்டு அலைஞ்சாலும் தொடப்ப குச்சிய மந்திரிச்சு விட்டா மாதிரி இருக்கும்.
கிண்டல் பண்ணாதீங்க. ஏங்க ஏதுங்க இந்த புடவையெல்லாம்?
ஏய், அது சபாபதி வீட்டு செலவு துணியை எடுத்து அவங்க போர்ஷன்ல கொடுத்துரு. ஏண்டி அது சபாபதி பொண்டாட்டி புடவடி, அதை ஏண்டி நீ எடுத்த?
அந்த கருமி பொம்பளை நான் எத்தனை தடவை கேட்டாலும் தரமாட்டேன்னு சொல்லிட்டான். இன்னைக்கு வசமா மாட்டிக்கிச்சு. எப்படி இருக்கு சேலை?
அதான் ஏற்கனவே சொல்லிட்டேனே.
சின்ன சின்ன ஈழ பின்னி பின்னி வரும் சித்திர கை தறி சேலையடி, நம்ம தென்னாட்டில் கொண்டாடும் பொன்னான சேலையடி.
ஐயோ, என் தலை எழுத்து
தைய தைய தந்த தானா, தைய தந்த தானா.
வந்துட்டா.